வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. பிறந்திருக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாகவும் மனதிற்கு நிம்மதியையும் அமைதியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அமையணும் அப்படின்னு சொல்லி மனதார நான் வாழ்த்துகிறேன். sakshi malik, வினேஷ் போகத், பஜ்ரங் பூனியா இவங்க எல்லாரையுமே நம்ம எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸஸ். இவங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக மறந்துக்கிட மறந்துக்க முடியாது. ஏன்னா இவங்க மூணு பேருமே மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும். முதல்ல சொன்ன ரெண்டு பேரும் வீராங்கனைகள், கடைசியாக சொன்ன பஜ்ரங் பூனியா வந்து ஒரு வீரர். இவங்க மூணு பேருக்கு தலைமையிலேருந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல, இப்ப நடந்து முடிஞ்ச அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஒரு டெல்லியில மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம், மல்யுத்த வீரா வீரர்களும் வீராங்கனைகளும் போராட்டம் நடத்தினாங்க. இது பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னும் அந்த போராட்டம் ஒரு முடிஞ்ச பாடில்ல. அந்த பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் வந்து நீதியும் நியாயமும் கிடைச்ச பாடில்லை. நீதிக்கான மல்யுத்தம் இப்பவும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அது எந்த ஒரு நிலைக்கு அந்த மல்யுத்த வீராங்கனைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும் எதுக்காக போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தாலும் திருப்பி ஒரு தடவை லைட்டா அதை ஞாபகப்படுத்திடுறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்திய மல்யுத்த கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவர் அவர் யார் அப்படின்னா brij bhushan. அவர் வந்து ஒரு பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர். அவருக்கு மேல ஒரு ஏழு மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாலியல் புகார் கொடுத்தாங்க டெல்லி காவல் நிலையத்துல. இவர் வந்து பாலியல் ரீதியா அத்துமீறல் நடத்தினாரு அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த புகார் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதனாலதான் இந்த மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அது சர்வதேச அளவுல கவனம் பெற்றதுனால அந்த நபர் வந்து அந்த முன் தலைவராக இருந்த brij bhushan வந்து பதவி நீக்க செய்யப்பட்டார். ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு பதிலாக இன்னொரு நபரை தேர்வு செய்திருக்காங்க. இப்ப அதுலதான் அடுத்த பிரச்சனை வெடிச்சிருக்குது. அந்த நபர் யாரு அப்படின்னு சொன்னா அந்த brij பூஷனுடைய நெருங்கிய நண்பர், அவருக்கு ஆதரவாளர் சஞ்சய் குமார் சிங் அப்படிங்கக்கூடியவர் வந்து புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எந்த விதத்திலையும் ஒரு திருப்தியை கொடுக்கல, மகிழ்ச்சியை கொடுக்கல. அவங்களுக்கு இது சாதகமானதாக இல்லை. ஏன்னா இப்ப எந்த ஒரு நபர் மீது அவர்கள் குற்றம் சுமத்தினார்களோ அந்த நபருக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு நபரை புதிய தலைவராக தேர்வு செய்யும் போது நிச்சயமாக அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது இல்லையா? ஏன்னா தொடர்ந்து நாம் இன்னும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாவோமோ அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்காது. எந்த விதமான அவருடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் இருக்கிறது மாதிரி அவர்கள் உணர்வளவுல வந்து இருக்காது. அதனால அது மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் சைட்ல இருந்து ஒரு பலத்த எதிர்ப்புக்கு உள்ளாகி இருக்குது. அங்கங்கே இருந்து எதிர்ப்பு குரல்கள் வலுவாக ஒலிச்சிட்டு இருக்குது. அந்த புதிய நபர் அவர் தேர்வு செய்யப்பட்டதை கண்டித்து மல்யுத்த வீராங்கனைகள் பல்வேறு விதமான நடவடிக்கைகள்ல இறங்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த sakshi malik அவங்க வந்து நான் அந்த மல்யுத்த விளையாட்டுல இருந்தே நான் ஒதுங்கிறேன், விலகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சும்மா ஒரு சாதாரண ஒரு வீராங்கனை இல்லை, நான் இதுல இருந்து விலகிறேன்னு சொன்ன உடனே ஓகே அவங்க விலகுனா விலகிரட்டும் அப்படின்னு சொல்லதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். முதல் குழந்தை, முதல் நாள் ஸ்கூலுக்கு போனது, முதல்ல காது குத்தி கம்மல் போட்டது, இப்படிப்பட்ட ஃபர்ஸ்ட் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதை வந்து யாருமே இழக்க முன்வரவே மாட்டோம். அப்போ அதே மாதிரி தான் இந்த sakshi malik யாரு அப்படின்னு சொன்னா, ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவுக்கு மல்யுத்த அந்த விளையாட்டுல வந்து முதல் பதக்கத்தை வென்று கொடுத்த ஒரு வீராங்கனை. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. அப்ப அவங்க வந்து அந்த விளையாட்டையே நான் விட்டுறேன், இதுல இருந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்த பிறகும் அது வந்து நாட்டினுடைய தலைமையை கொஞ்சமும் கூட அசைக்கவே இல்லை, எந்த விதமான சலனத்தையும் உண்டாக்கவே இல்லை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் உண்மையிலேயே அது வந்து நாட்டில் ஆள்பவர்களுக்கு ஒரு சலனத்தை உண்டாக்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா உடனே அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க இல்லையா? என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க, இப்படி பண்ணாதீங்க, நம்ம இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், ஏதாவது ஒரு வகையில அவங்கள கூப்பிட்டு ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஆனா இங்க எதுவுமே நடக்கல. அதே போல இன்னொரு வீராங்கனை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த வினேஷ் போகத், அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசுல இருந்து எனக்கு கிடைச்ச எல்லா விருதுகளையும் நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க முதல்ல. அதுக்கப்புறம் பிரதமர் மோடிக்கு வந்து நான் அதை திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதினாங்க. இதுக்கு எதுக்குமே பதில எந்த ஒரு விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதனால அவங்க மத்திய அரசுல இருந்து தனக்கு கிடைச்ச அந்த கேல் ரத்னா, அர்ஜுனா விருது இதெல்லாத்தையும் எடுத்துட்டு பிரதமர் அலுவலகத்துல ஒப்படைக்கிறதுக்காக கொண்டு போன போது டெல்லி போலீசார் வந்து அவங்கள தடுத்து நிறுத்தினாங்க. உடனே அவங்க அங்க அந்த பாதையிலேயே, டெல்லி கடமை பாதையிலேயே அதை வச்சுட்டு அவங்க அப்படியே திரும்பி வந்திருக்காங்க. அதை டெல்லி போலீசார் எடுத்துட்டு போனாங்களாம். அப்போ ஒரு விளையாட்டு வீராங்கனை, மல்யுத்த வீராங்கனை வந்து நான் விளையாட்டையே விட்டுறேன், எனக்கு இதே வேண்டாம் அப்படின்னு அதுல இருந்து விலகி இருக்காங்க. இன்னொருத்தங்க அந்த மத்திய அரசு கொடுத்த எல்லா விருதுகளையும் நான் திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி திருப்பி கொடுத்துருக்காங்க.
இது எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை பாருங்க. இப்போ அந்த விளையாட்டுல வந்து அந்த பதக்கங்கள் வாங்கும்போது அல்லது விருதுகள் வாங்கும்போது அவங்க அதை எவ்வளவு பெருமையா நினைச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப அது எல்லாமே நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு மன அழுத்தத்துக்கு அல்லது மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தா அப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன் வந்திருப்பாங்க. அதே மாதிரி மல்யுத்த வீராங்கனை எவ்வளவு அந்த மல்யுத்த விளையாட்டை எவ்வளவு பிடிச்சு அது எவ்வளவு விருப்பமோட ஆர்வத்தோட அதை விளையாடினால ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்றிருக்காங்க. இப்ப அந்த விளையாட்டை விட்டே நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு இனி இதுக்கு மேல செய்யறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. இதுதான் கடைசி ஒரு முயற்சியாக அவங்க எடுத்திருக்காங்க அப்படிதான் சொல்லணும். விரக்தியினுடைய ஒரு அற்றத்துக்கே போய் ஒரு எண்டுக்கே போய் அவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஆனா இது எதுவுமே நம்முடைய நாட்டை ஆள்பவர்கள் மத்தியில எதுவுமே ஒரு சலனத்தை கூட உருவாக்காதது ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை உண்டாக்குது. அதாவது இதே வீராங்கனைகள் தான் நாட்டுக்காக பதக்கங்களை பெற்றுக்கிட்டு வந்தபோது நம்முடைய நாட்டின் பிரதமர் என்ன சொன்னார்? நாட்டின் மகள்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை கொண்டாடினார் இல்லையா? அந்த கொண்டாடின வாய் இன்னைக்கு என்ன ஆச்சு? உண்மையிலேயே அவர்களை அவர்களால் இந்த நாடு பெருமை பெற்றிருக்கிறது அப்படின்னா, அல்லது இந்த நாட்டை வந்து நம்முடைய நாட்டின் பெயரை உலக அரங்கில் அவங்க தூக்கி நிறுத்தினாங்க, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதே வீராங்கனைகளுக்கு நாட்டுக்குள்ளாலேயே இங்க உள்ள நபர்களாலேயே பிரச்சனைகள் வரும்போது கண் கட்டாயமா நம்ம நாட்டினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க என்ன செய்திருக்கணும்? உடனடியா அதுல தலையிட்டு யாருக்கும் வெளியில தெரியாத அளவுல அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வச்சிருக்கணும் இல்லையா? அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடை கொண்டு வந்திருக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட வீராங்கனைகளுக்கு நியாயம் கிடைச்சு கிடைக்கிறதுக்கு அவங்க எல்லா வழிகளையும் செய்திருக்கணும். ஆனா இது எதுவுமே செய்யாம யாரால் பெருமை கிடைத்ததோ நம்ம நாட்டுக்கு, அதே பெண்களுக்கு இன்னைக்கு வந்து பிரச்சனைன்னு வரும்போது பாராமுகமாய் ஒரு மாற்றாந்தாய் போல செயல்படக்கூடிய அளவுல இந்த நம்ம நாடு ஆட்சி இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய அதிருப்தியை தான் உண்டாக்குது. இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன சந்தேகம் உண்டாகுது அப்படின்னா, இந்த ஆளும் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனிதாபிமானங்கிறதே கிடையாதா? மக்களுடைய உணர்வுகளோடு ஏன் இப்படி விளையாடுறாங்க? அதுலயும் குறிப்பாக பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல அந்த கட்சியில யாருமே ஒரு நபர் கூட இல்லையா? இவர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படிங்கக்கூடிய சந்தேகம்தான் திரும்ப திரும்ப உண்டாயிட்டு இருக்குது. அந்த சந்தேகம் இன்னும் வலுப்பெற்றுட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். நியாயப்படி பார்த்தா இந்த பெண்களால், இந்த வீராங்கனைகளால் நாட்டுக்கு பெருமை வந்த போது அவர்களை நம்ம கொண்டாடணும். அப்ப இப்போ அவர்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது வந்து நம்ம என்ன செய்திருக்கணும்? துடி துடிச்சு போயிருக்கணும். ஐயோ இவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அதை தீர்க்கிறதுக்கு விரைந்து செயல்பட்டிருக்கணும். ஆனா இங்க ஒரு துடி துடிப்பையும் காண முடியல, ஒரு வலியையும் வலியும் யாருக்கும் இருந்தது போலவே தெரியல. ஒரு உடம்புல ஒரு பார்ட்ல அடிபட்டுது அப்படின்னு சொன்னா அந்த மொத்த உடம்புக்கும் வலிக்கும் இல்லையா? அப்போ ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க உண்மையிலேயே நல்ல தலைவர்களாக இருந்தா இருக்கிறார்கள் அப்படின்னா, அல்லது நம்முடைய நாட்டில் உண்மையிலேயே மக்களாட்சி தான் நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டில் யார் ஒருவர் பாதிக்கப்பட்டாலும், எந்த மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்கள் வந்து துடிதுடித்து போகணும். அவங்களாகவே இறங்கி சென்று அவர்களை தேடி சென்று அவர்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்க்கக்கூடிய விதத்துல இருக்கணும். ஆனா இங்க நம்ம நாட்டுல வந்து துரதிருஷ்டவசமா இப்ப அப்படி எதுவுமே இல்லை. அதனால நம்மளுக்கு வந்து நாட்டுல உள்ள பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும்போது கட்டாயமாக இது தீர்க்கப்படும், நம்முடைய மக்கள் வந்து சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு நிலை உருவாகும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையே வரமாட்டேங்குது. எப்பவுமே ஒரு அவநம்பிக்கை தான் மனசுல திரும்ப திரும்ப வரக்கூடிய அளவுக்கு நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிதான் இருக்குது. இப்ப கூட நான் நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், இதே வீராங்கனைகளை மாதிரி, இந்த மல்யுத்த வீராங்கனைகளை மாதிரி நிறைய பேர் இப்ப விளையாட்டுல வந்து பெண்கள் சாதனைகள் படைச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் பொதுவாக இப்படி சாதனைகள் படைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கிறது. ஆனா இப்ப பெண்கள் வந்து சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. அவங்க பெயர்கள் எல்லாம் நம்ம வாசிக்கும் போது, for example chess champion Vaishali, தடகள வீராங்கனை வித்யா ராம்ராஜ், குண்டு எறிதல்ல கிரண் பலியான், இவங்களெல்லாம் பெரிய அளவுல சாதனை புரிந்து நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கறத நான் நியூஸ் பேப்பர்ல வாசித்த போது உண்மையிலேயே எனக்கு மனசுல வந்து சந்தோஷமே வரல. பொதுவா பெண்கள் இப்படி சாதிக்கும் போது என் மனசு அப்படி ஆனந்த கூத்தாடும். ஏய், என்னுடைய இனம் பெண் இனம் இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க, சாதிக்கிறாங்க, அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆனா இப்போ அதெல்லாம் வாசித்த போது எனக்கு மனசுல மகிழ்ச்சியே வரல. உடனே மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னா, எல்லாம் சரிதான், ஆனா இவங்களுடைய நிலைமையும் என்ன ஆகுமோ தெரியல, கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களுக்கும் என்ன ஒரு நிலைமை இந்த நாட்டுல உண்டாகும், இவர்களுடைய மனித மாண்பு மதிக்கப்படுமா, இதெல்லாமே கேள்விக்குரியல தானே இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான் மனசுல எழுது. சோ நல்ல மக்களாட்சி அமைய விழிப்புடன் செயல்பட வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. அதுக்காக தொடர்ந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.